வணக்கம் ஜோதிட நண்பர்களே, எப்போதும் பின்னோக்கி சுற்றக்கூடிய சர்ப கிரகமான ராகு கேது பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு பெயர்ச்சியாக போகிறார்கள். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் மாறப்போகிறார். நவகிரகங்களில் அசுப கிரகங்கள் என்ற பட்டியலில் வரக்கூடியதுதான் இந்த ராகு கேது கிரகங்கள். இந்த ராகு கேது கிரகங்கள் அசுப கிரகங்களாக இருந்தாலும் அவர்கள் அமர்ந்திருக்கும் இடமும் கிரக சேர்க்கை உள்ளிட்டவற்றை பொறுத்துதான் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் சில ராசிக்காரர்களுக்கு தீய பலன்களும் கிடைக்கும். இந்த ராகு கேது கிரகங்கள் 18 மாதங்கள் பாத்தீங்கன்னா ஒரு ராசியில சஞ்சரிப்பாங்க. 12 ராசிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். mithunam மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு பகவான் 9ஆம் வீட்டுக்கும் கேது பகவான் பாத்தீங்கன்னா 3ஆம் வீட்டுக்கும் பெயர்ச்சியாக போகிறாங்க. ராகு பகவானால் வலுப்பெறும் இடங்கள்னு பார்க்கும்போது 7ஆம் இடமும் 11ஆம் இடமும் உங்களுக்கு வலுப்பெறும். கேது பகவானால் வலுப்பெறும் இடங்கள் பாத்தீங்கன்னா உங்களோட ராசியும் 5ஆம் வீடும் பாத்தீங்கன்னா கேது பகவானால் உங்களுக்கு வலுப்பெறும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா முக்கியமான திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். அதே போல நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆன்மீக அனுபவங்கள் உங்களுக்கு அதிகரிக்க கூடும் சொல்லிடலாம். நிறைய மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சமூகத்துல உங்களோட சொந்த அடையாளத்தை பதிக்கிறதுக்கு அதிக முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதே போல இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா நிதி மேலாண்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலும் நிதி நிலை சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா அதிக கவனம் மிதுன ராசிக்காரங்க எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். தந்தையின் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அதே போல தந்தை வழியில குலதெய்வத்தை நீங்க வணங்கிட்டு வரும்போது அதுக்கேற்ற நன்மைகளை இந்த காலகட்டம் நிச்சயமாகவே மிதுன ராசிக்காரங்க பார்க்க முடியும் சொல்லலாம். அதே போல நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வேலை சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு உருவாகும் சொல்லலாம். வேலையில இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. சில மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வுகளோ சம்பள உயர்வுகளோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். புதிய வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தகுதியான நல்ல வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயமாகவே அமையும். அவசரப்படாமல் முடிவெடுக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள்னால நிறைய பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா நிச்சயமாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம். சமூக வட்டாரமாகலாம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். வேலை செய்யும் இடத்துலையும் சரி, தொழில் செய்யும் இடத்துலையும் சரி, மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா நேர்மையுடன் நடந்து கொள்ளும் போது உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். ஆன்லைன் துறையில இருக்கிற நபர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதிக நன்மைகள், நிதி நிலை உயரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும். கல்வித்துறையில இருக்கிற மிதுன ராசிக்காரங்க நண்பர்களுக்கும் பாத்தீங்கன்னா அதிக நன்மைகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே நடக்கும் சொல்லலாம். மொழி மற்றும் பாரம்பரிய தொழில் செய்யற நபர்களுக்கும் இந்த காலகட்டம் அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே உண்டாகும். கலைத்துறையில இருக்கிற நபர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். துணிச்சலுடன் இந்த காலகட்டம் நீங்க செயல்பட்டுக்கிட்டு வருவீங்கன்னு சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு சில சவால்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அதைய சமாளிச்சீங்கன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். உழைப்புனால உயரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. உறவினர்களுடன் வெளிநாட்டு பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். நண்பர்களின் ஆதரவு இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. கேது பகவானால் பாத்தீங்கன்னா வெளிநாட்டு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும்னு சொல்லலாம். புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னா இந்த காலகட்டம் நல்ல தகுதி வாய்ந்த நண்பர்கள் கிட்ட ஆலோசனை கேட்டு இந்த காலகட்டம் நீங்க தொடங்குனீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு சுயமரியாதை மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன இடையூறுகள் வந்து உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரங்க அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா விளம்பர துறையில வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள், வணிகம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா புதுமையான முடிவுகள் உங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அடிப்படையான விஷயங்களை நீங்க அதிகமாகவே கற்றுக்கொள்வீங்கன்னு சொல்லலாம். சுய உதவி திறன்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. உறவுகள் சீராகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். உறவுகள் கிட்ட இருந்து உங்களுக்கு உதவிகள், எதிர்பாராமல் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு உண்டாகும். எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா திட்டமிட்டு செயல்படும் போது அதுக்கேற்ற நன்மைகளை கண்டிப்பாகவே பார்க்க முடியும் சொல்லலாம். அதே போல இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா சில மிதுன ராசிக்காரங்களுக்கு மனசோர்வு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டாகும். பெரிய அளவிலான பாதிப்பு கண்டிப்பாகவே இருக்காதுன்னு சொல்லலாம். கணினி மற்றும் தொழில்நுட்ப துறையில இருக்கிறவங்களுக்கு அதிக முன்னேற்றம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கும் நபர்களுக்கும் பாத்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சிறிய சிறிய தவறுகள் நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும். குறிப்பா பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க குடும்பம் சார்ந்த விஷயங்களை உங்களோட பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு சொல்லலாம். அதே போல மற்ற நபர்கள் கிட்ட நீங்க விட்டு கொடுத்து போயிட்டு வர அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உறவுல புதிய மைல்கல் எட்டக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகள் மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். சில மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா தந்தை கெட்ட சில சில கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உருவாகும் சொல்லலாம். பல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டாகும் சொல்லலாம். அறிவு திறன் மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். உங்களுடைய சிந்தனைகள்ல பாத்தீங்கன்னா புதிய மாற்றங்கள் நிச்சயமாகவே உண்டாகும் சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அனுபவங்களும் புதிய விஷயங்களும் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாகவே அதிகரிக்க கூடும். பொதுவாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்ற நல்ல வாய்ப்புகள் உருவாகும் சொல்லலாம். துணிச்சல்னால நிறைய முடிவுகளை நீங்க கண்டிப்பாகவே இந்த காலகட்டம் எடுத்துக்கிட்டு வருவீங்க. உடன் பிறந்தவர்கள் கிட்ட இருந்து நிறைய ஆதரவுகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும். திடீர் பயணங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை நிச்சயமாகவே தரக்கூடும் சொல்லலாம். சுபகாரியங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உருவாகக்கூடும். குறிப்பா பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு பண வரவுகள் நிச்சயமாகவே அதிகரிக்கக்கூடும். நிறைய மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா உங்களோட கடன்களை முழுமையாக திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். திருமண வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு திருமண வரன் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கும் பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. வெற்றிகள் கொஞ்சம் தள்ளி போனாலும் இறுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். புதிய உறவுகள்னால வியாபாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. பொதுவாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகளும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுமையை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அதே போல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் எடுத்துக்கிறதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். மற்ற விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க முயற்சி செய்யற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க கூடும். இப்போ சொன்ன அனைத்துமே பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.